ஹலோ மக்களே, இதுதாங்க கோவை கோணியம்மன் கோவில். அவங்கக்கிட்ட இந்த கோயில் விசேஷத்தை பற்றி கேட்டால் அவங்க சொன்னாங்க. நீங்களும் அதை கேளுங்க.
சொல்லுங்க, என்ன விசேஷம்னு சொல்லுங்க.
கோணிமன் தேருங்க.
ஆ, கோணியம்மன். ஆ.
தேரு மாசி மாசம் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஆ, எந்த நாள்ல விசேஷம்?
மார்ச் மாசம், மார்ச் எட்டு இப்படி வரும்.
ஓ சரி, என்ன பண்ணுவாங்க அந்த நாள்ல?
அதனால பதினஞ்சு நாள் சாப்பிட்டு கம்பம் போடுவாங்க.
ம் சரி. ஆ.
கம்பம் போட்டு பூ கம்பம் போடுவாங்க.
ம்.
அப்புறம் எட்டு நாள்ல என்ன விசேஷம் பண்ணுவாங்க, அதை அந்த விசேஷம் பண்ணுவாங்க. நல்லா
சரி, இங்க இங்க வந்து என்ன அத விஷயம்?
பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு உப்புச்சவடி மாத்துவாங்க.
ம். ஓ.
இப்ப இப்ப கூட ஒரு விசேஷம் ஆயிட்டு இருக்குது உள்ள உப்புச்சவடி.
ம்.
மெயினா வந்து இப்ப உப்புச்சவடி பண்ணுவாங்க.
ஓ, உப்பு சௌரினா என்னப்பா அப்படின்னு?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு உப்பு
பொண்ணு மாப்பிள்ளை நிச்சயம் பண்ணி
ஓஹோ.
பாருங்க, அங்க கூடை இருக்குதுல்ல, அந்த கூடை வந்து பொண்ணு மாப்பிள்ளை அம்மா வீட்டுல அப்பா வீட்டுல சைடு, பொண்ணோட அம்மா சைடு, மாப்பிள்ளையோட அம்மா அப்பா சைடு வச்சு உப்புச்சவடி மாத்துவாங்க.
ஆமா. ஆ. ஆ. ஓ, ரெண்டு பேரும் சம்பந்தம் பண்ண பிறகு வந்து மாத்தோம்.
ஆ, பொண்ணு
அப்படி மாத்துவாங்க.
ஓ, இங்க வந்து செய்வாங்க.
மாப்பிள்ளை புடிச்சு குடிச்சோன்னா சம்மந்தம் பண்ண போறது உப்பு ஜவுளி மாத்துவாங்க.
ஓ, அதுக்கு முன்னாடி இங்க வந்து வேண்டுதலை வச்சுட்டு போவாங்க, அதுக்கப்புறம் வந்து செய்வாங்களோ?
இல்லை, பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறதுன்னா கூட இங்க வந்து தான் பாத்துட்டு போவாங்க.
ஓ.
கோயில் இருக்கிறது வெத்தலை பாக்கு மாத்துவாங்க இல்லையா, இங்க வந்து உப்பு ஜவுளி மாத்துவாங்க.
ஓ. ம். ஓ.
மாட்டுவாங்க.
ஓ, சரி சரி சரிப்பா, ரொம்ப நல்லதுப்பா, தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. அதுதான் அந்த உப்பு சவுளியா அது பேரு?
ஆமாங்க.
சரி சரி சரிப்பா. அது உள்ள என்னென்ன இருக்கும்?
அதுக்குள்ள மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், எல்லா பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்கு.
ம். ம். ஆ.
பன்னீர், ஊதுபத்தி எல்லாமே இருக்கு.
சரி சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
சரி.
விநாயகர் பஞ்சமுக விநாயகர்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உப்பு நாங்கள் வாங்கிட்டு தாங்க வந்தோம். உப்பும் மிளகும் நமக்கு எந்த நோயும் நொடியும் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து மனசார வேண்டிக்கிட்டு அந்த தெய்வத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த உப்பு எடுத்துன்னு வந்து அங்கே செலுத்திடணுங்க. இதுதாங்க அந்த கோவிலோட என்ட்ரன்ஸு. இது உள்ளே போனீங்கன்னா அந்த கோணி அம்மனை நம்ம நேரடியாகவே தரிசிச்சிடலாங்க. அந்த அம்மனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாம், எங்கேயாவது ஒரு ஸ்தலத்தில் தாங்க பார்த்துருப்போம் இந்த நவகிரகம் மனைவியோடு எல்லாருமே அமைஞ்சிருப்பாங்க. பின்பக்கமாக நம்ம தரிசிக்க சொல்ல சாந்த விநாயகர் இருக்கிறாருங்க. அவரையும் நம்ம தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுற்றி வர பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு புட்லூர் கோயில் போயிருக்கும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வழி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஊனமுற்றோர்களுக்கான ஒரு வழியை நான் இந்த கோவிலில் பார்த்தேங்க. அப்போ பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. உங்களுக்கும் அந்த வழியை நான் காமிச்சிருக்கேன், பாருங்கள், வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுரகிரேஸ்வர் கிட்டே இருக்கிற மாதிரியே ஜன்னல் இருந்ததுங்க. அதையும் பார்த்தோம். அதுவும் எங்களுக்கு ஆனந்தமாக தாங்க இருந்தது. அதன் பின்னாடி சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா நாகலிங்க மரம் இருந்ததுங்க. அந்த நாகலிங்க மரத்தினோட அற்புதத்தை சொல்கிறேன் பாருங்கள். அது இங்கே ஸ்தல விருட்சமாக போற்றப்படுது. அந்த மரத்தடியில் கீழே நிறைய பேர் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அதையும் நாங்கள் அற்புத குளத்தையும் பார்த்துட்டு தாங்க வந்தோம். ஆனால் எங்களால் அதை வீடியோ எடுக்க முடியலங்க. கோவை கோணியம்மன் சொல்லிட்டு சொன்னாங்களே, இங்கே வந்து மாசி திருவிழா தாங்க ரொம்ப விசேஷமாக புகழப்படுது. பார்த்தீங்கன்னா அந்த மாசி திருவிழா அப்போது அக்னி தாங்க சிவனாக போற்றப்படுறாங்க.
அங்கே பார்த்திங்கன்னா ஹோமகுண்டம் வச்சு வழிபடும் போது அதில் வர அக்னியை தாங்க சிவனாக வந்து போற்றப்படுறாங்க. அப்போ அந்த நாளை வந்து திருமண நாளுன்னு சொல்லிட்டு அங்கே வைக்கிற கலசத்தில் தாலியை வச்சு எடுத்து அந்த கோணியம்மனுக்கு தாலி கட்டுறதா ஐதீகம் இருக்குங்க. அதுக்கு மறுநாள் தாங்க தேர் திருவிழா வருது. அந்த தேர் திருவிழா பார்த்திங்கன்னா இந்த கோணியம்மன் கோவிலில் மட்டும்தாங்க நடக்குதாம். இந்த கோவையில் கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலும் மற்ற எந்த கோவிலும் தேர் திருவிழா கிடையாதாங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா இந்த கோணியம்மனை வந்து இளவரசியாக போற்றப்படுறாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் எடுத்துக்கிட்டாலும் இந்த அம்மனை வந்து வழிபட்டுட்டு தாங்க செய்வாங்களாம். நான் இந்த கோவிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ஒன்பதாம் மாதம் சீமந்தம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறந்துச்சு, ஆண் குழந்த. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கும் இந்த கோவிலில் வந்து தாங்க செய்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாங்க நாங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. நான் அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல ஆலய தரிசன வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.